உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam. உங்களுடைய நான்காம் வீட்டில் சூரியன் பிளஸ் bhudhan இணைந்து bhudhan உச்சம் பிளஸ் ஆட்சம் அடைகிறார். மூன்றாம் பாவாதிபதி வெற்றிக்குரிய இடத்திற்கு அதிபதி சூரியன். அப்பேற்பட்ட சூரிய ஆத்மகாரகனும் இந்த bhudhan பகவான் இருவரும் இணையக்கூடிய இந்த அமைப்பு தான் bhudhan aditya yogam சொல்லுவோம். இதை நிபுணா யோகம்னு சொல்லுவோம். இது நான்காம் பாவத்தில் அமைவது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள். இது இந்த காலகட்டங்கள் செப்டம்பர் மாதம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த கிரக இணைவால் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்கள் சொல்லணுமா, எதுலேயுமே தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்க, அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நன்மைகளும் நலன் அடைஞ்சவங்க பலர், கெட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். இப்போவும் உங்கள் பணம் தான் மற்றவங்க கையில் விட்டுட்டு வந்திருப்பீங்களே தவிர, உங்கள் பணம் தான் நீங்கள் கொடுத்து உதவி இருப்பீங்களே தவிர, மற்றவர்களுடைய உதவி எனக்கு இந்த நேரத்தில் இதாச்சு இதாச்சுன்னு காட்ட சொன்னால் எதையும் உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பர்சன்ட் மற்றவங்க உங்களுக்கு ஒன்று செஞ்சுருந்தால் நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் செஞ்சுருப்பீங்க. அந்த லெவலுக்கு எதையும் எதிர்பார்க்காம எந்த இடத்துலையுமே யோசிக்காமல் இறங்கி செய்யக்கூடியவங்க நீங்கள். அபிப்பிராயம் வச்சுட்டிங்கன்னா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த நாலஞ்சு வருஷமாகவே ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் எல்லாமே கப்பு சுப்புன்னு ட்ராப் ஆகி பிரேக் ஆகி நிற்குது. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒருபடி மேலே வச்சாலும் மறுபடியும் நாலு படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலைமைகள் தான் கண்ணுக்கு தெரியுது. ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை ஆக்டிவேட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சில சிக்கல்களை சூழ்ந்து நிற்கிறீங்க. அது மட்டுமல்ல, உங்களை சுற்றி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அந்த நிலைமைகளை கடக்கக்கூடிய ஒரு சூழல். குறிப்பாக தொழில் ரீதியில் நிறைய சரிவுகளையும் பாதிப்புகளையும் சந்தித்தவங்க யாருன்னா mithunam rasi என்பர்கள் தான். அதுவும் டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு வரைக்குமே பெரிய லெவலில் ஒரு காலகட்டங்களை கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு இருந்த நீங்கள் இன்றைக்கி டோட்டலாகவே ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட்டில் இருந்தும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறை வரைக்கும் இன்றைக்கி டாப் லெவலில் இருந்த நீங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, இருக்கிற இடத்த தக்க வச்சுக்க முடியுமா, இருக்கிறத காப்பாற்றிக்க முடியுமா? பத்து ஏழாகி ஏழு, நாலாகி நாலு, ரெண்டாகி இப்படி ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற அளவுக்கு பயம், பதட்டம், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தனக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட தன்னை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய, தனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமை உருவாகக்கூடிய ஒரு சூழல்கள் இங்கே உண்டாயிட்டு இருக்கு. அப்போது இந்த சூழல்கள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் என்ன எஃபர்ட் போட்டாலும் நைன்டி நைன் பர்சன்ட் அதை ஒர்க் அவுட் பண்ணாலும் கடைசி ஒரு பர்சன்டில் அது ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுது, லாக் ஆகுது. உங்களுக்கு பின்னாடி வர்றவங்க அழகாக உங்களை ரீச் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டு இருக்காங்க. எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க இன்றைக்கி நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் எல்லா திறமை, ஏன் உங்களுடைய பிள்ளைகள் நல்ல டேலண்ட்டு திறமை எல்லாம் இருந்தும் கூட அவங்களுக்குரிய லைஃப் கரெக்டான விதத்தில் அமைய மாட்டேங்குது. அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களும் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு விதத்தில் காரணமே இல்லாமல் குடும்பத்தினுடைய வளர்ச்சி தடப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமைகள் கண்ணுக்கு படுது. அப்போது இங்கே எல்லா விதத்துலேயுமே உங்ககிட்ட திறமையும் டேலண்ட்டும் இருந்தும் அதற்குரிய வாய்ப்பும் அமைப்பும் அமையாத ஒரு சூழல். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரியான ஒரு சில கிரக அமைவுகள் தான் நம்மளை தூக்கி விடும். அந்த மாதிரியான ஒரு அமைவுகள் நமக்கு இப்போ வரும் பொழுது இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் தொழில் ரீதியில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு ஒளி கிடைக்கிற இந்த நேரம் இதுதான். இந்த நேரம் சடனாக உங்களை அப்படியே தூக்கி விட்டுரும் மேலே. புது முயற்சிகளும் புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம்தான். வேலையில் ரொம்ப நாளாக பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறேன், என்னால் இந்த வேலையே செய்ய முடியல, வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, இல்லை ஏதாவது சிறு குறு தொழிலை ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கலாமான்ற அளவுக்கு சில யோசனைகளோடு இருக்கிறீங்க. குடும்ப ரீதியிலையும் தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவங்களை சுற்றி இருக்கிறவங்க மோ தேர்ட் பர்சன்ட்னால குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி நிம்மதி கெட்டு இன்றைக்கி எதை நோக்கி நம்ம செயல்படுறது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையேன்ற குழப்பம். அப்போது இவ்வளோ குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு இடத்துல இன்றைக்கி bhudhan உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சதுனால இந்த நாலாம் இடம் பலம் பெறுது. அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரப்போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையினுடைய தரமே மாறக்கூடிய சூழல் உண்டாகும். இத்தனை நாட்களாக யார் உங்களை ஏளனமாக பார்த்தார்களோ அவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது.
இத்தனை நாட்களாக நடந்த நெகட்டிவாக நினச்சி கிடைக்கிற அந்த பாசிட்டிவ் மிஸ் பண்ணிட வேண்டாம். மூவ் பண்ணுங்க. ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைய போகிறீங்க. அதுலேயும் உங்களை சார்ந்தவங்களே உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய நிலைமைகள் உருவாக போகுது. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் கை கொடுத்து நடக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா நல்லாவே தெரியுது, யாருக்குமே துரோகம் நினைக்கல, இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்க பணத்துக்கு ஆசைப்படலை, இருக்கிறத வச்சு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லா வாய்ப்புகள் கொடுக்கணும்னு நினச்சது மட்டும்தான். ஆனால் இங்கே பார்த்தா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலம் உருவாயிடுச்சு. சில நெருக்கடிகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வாங்கினாலும் எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தலை, மீண்டும் கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏன் இப்படி இருக்குன்ற அளவுக்கு சில யோசனைகள். சம்பாரிச்சதை கணக்கெடுத்தால் இன்றைக்கி எவ்வளோ மிச்சம் வச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு இடம், ஒரு வீடு அமைக்கிறதுக்கு கூட தடைகளாகவே இருந்துருச்சு. இப்பவும் அதை நோக்கி அடி எடுத்து வச்சு இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்தால் போதுமேன்ற ஒரு நிலைமைகளை ஆளாகி நிற்கிறீங்க. அப்போது உங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதற்கு மேல் நீங்கள் எது செஞ்சாலும் அது ஹை லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது உண்டாக போகுது, உருவாக போகுது. சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர்கள் ரீதியில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் கிரியேட் ஆகும். யாருடைய பலத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய மனிதர் நீங்கள் கிடையாது. பட் ஆனால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுலேயும் பத்து ரூபா பணம் வருது, அந்த பணத்துக்காக அந்த வேலை செய்யணும்னு நினைச்சதே கிடையாது. பணம் பத்து ரூபா வந்தால் நம்ம ஒர்க் இன்னும் ஒரு ரூபா சேர்த்து இருக்குன்னு நினைப்பீங்க. அப்படி நீங்கள் ஒரு நல்ல யதார்த்தமாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் உங்களுடைய திறமைக்குண்டான உங்களுடைய டேலண்ட்டுக்குண்டான வாய்ப்புகள் சரியான விதத்தில் அமையலை, கிடைக்கல. ஆனால் மீறி அமைஞ்சாலும் அதை பயன்படுத்தும் போது ஏதோ ஒரு சில விஷயங்கள் அதற்குரிய ரிசல்ட் கொடுக்கலை. அப்போ அது இதற்கு மேல் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வளர்ச்சி பெருக போகுது. முன்னேற்றங்களை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அரசியல் துறையில் அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலேயும் வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வியாபாரம் பெரிய லெவலில் க்ரோத் ஆக போகுது. அதனால் பெரிய லெவலில் மனநிறைவை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரப்போகுது. அப்பேற்பட்ட ஒரு கால அமைவுகளை இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் விலகி ஒரு நல்ல இணைவு உண்டாகும். அதுலேயும் உங்களுடைய பணம் கொடுத்த பணம் உங்கள் கையை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட துறையில் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய லாஸ் ஆகி பத்து ரூபா வந்தது பார்த்தா இப்போ நூறுரூவா போயிடுச்சு. நான் இப்போது வீட்லேயும் குழப்பங்கள், தேவையில்லாத மன அழுத்தங்கள், படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள். கண்டிப்பாக இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு மாறி கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அடையும். படிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறவங்களுக்கு படிப்பு ரீதியில் மாற்றங்கள் பிறக்கப் போகுது. வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பிற்காக கட்டின பணமும் கைக்கு வரல, வேலை வாய்ப்பும் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது கனெக்ட் ஆகும். அதற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைவந்து சேரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. தாய் வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலம். தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். ஏன்னா நான்காம் இடம் தானே பலம் பெறுது. தாய் வழி சொந்த பந்த ரீதியில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்கள் இந்த நேரத்தில் உண்டாகலாம், உருவாகலாம். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான காலம். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அதுதான் ஆகச்சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலஞ்சாறு ஏழுல இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிட்டா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகளை எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.